SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து ஒரு அருமையான ஒரு ரெண்டாம் நீத்து பார்க்குறவங்க காரிச்சட்டை மாடு. மாடு நல்லா ஓவர் சைஸ் மான மாடுங்க. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க பாருங்கள். நல்ல பால் நரம்புள்ள அருமையான ஒரு மாடுங்க. நல்ல பால் நரம்புலாம் பெருசு பெருசாக அப்படியே ஜம்முன்னு இருக்குங்க. நல்ல மேனியுள்ள மாடுங்க. காரி சட்டையில் நல்லா ஓவர் சைஸ் மாடு ஒரு ரெண்டாணியத்தில் நல்ல கொம்பு தலையும் நல்ல மாடுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. நல்ல ஓவர் சைஸ் பெருங்கூட்டான மாடுங்க. ரெண்டாணியத்து மாடு ஒரு இருபத்தஞ்சு லிட்டரு கம்மி இல்லாமல் கறக்குமுங்க. இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். இருந்தாலும் இருபத்தஞ்சு லிட்டரு கம்மி இல்லாமல் கறக்குமுங்க. நல்ல மேனியோட நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. இன்னொரு பத்து நாள் பிடிக்குங்க. இருக்கு பத்து பதினஞ்சு நாள் பிடிக்கும். நல்லா இந்த மடிச்சட்டில் ஃபுல்லாக வருமுங்க. காரி சட்டையில் ஒரு அருமையான ஒரு ரெண்டாணியத்தில் நல்ல பெருங்கூட்டான மாடு. காம சுரப்புலாம் அருமையாக இருக்குமுங்க. தண்ணி தவளும் நல்லா குடிச்சுக்கு. பல் வந்து கடை முளப்பு தானுங்க. நல்ல கொம்பு தலையும் நல்ல ஜாதி மாடுங்க. பாருங்கள், மாடு பொம்பளை பிள்ளை அத்தனை பேரும் பிடிச்சிக்கலாம். சந்தசாரி மாடு இல்லைங்க. லோக்கல் காட்டு மேய்ச்சல் மாடுங்க. பால் நரம்புலாம் அருமையாக இருக்குதுங்க. நல்லா கருங்காம்புள்ள மாடு அருமையாக கறக்குமுங்க. நல்லா பெ பெருங்கூட்டான நல்ல மச்சக்காம்பு கருங்காம்புள்ள மாடுங்க. பால் நரம்புலாம் அருமையாக இருக்குதுங்க. இந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.